Hello friends, welcome to Maina cooking channel. இப்போ செட்டிநாட்டு பாவக்காய் பொரியல் பார்க்கலாமா? பாவக்காய் ரெண்டு, தக்காளி ரெண்டு, வெங்காயம் ஒன்று, பச்சை மிளகாய், மஞ்சத்தூள் சிறிதளவு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், தேவையான அளவு உப்பு. அடுப்பில் கடாய் வைத்து ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றி, கடுகு கால் ஸ்பூன், வெந்தயம் கால் ஸ்பூன் போட்டு, கடுகு பொரிந்தவுடன் பச்சை மிளகாய் போட்டு, கருவேப்பிலை போட்டு, கருக கருவேப்பிலையும் பச்சை மிளகாய் இப்போ வதங்கினவுடன் வெங்காயம் போட்டு, வதங்கினவுடன் தக்காளி ரெண்டு கட் பண்ணதை போட்டு வதக்கி, கருவேப்பிலை ஒரு கப்பு போட்டு, நறுக்கி வச்ச பாவக்காயை போட்டு நல்லா பத்து நிமிஷம் வதக்கணும். சிம்மில் சிம்மில் வைத்து, மீடியத்தில் வைத்து, மீடிய சிம்மில் மீடியத்தில் வைத்து வதக்கணும். அடுப்பை மீடியமாக வச்சுக்கணும், கருகாமல். ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு கூட கொஞ்சம் வதக்கி, மூடி போட்டு வதக்கி வதக்கி எடுத்துட்டு பத்து நிமிஷம் அதில் ச தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு, தேவையான அளவு உப்பு சால்ட்டு சேர்த்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிண்டி தண்ணி தெளித்துக்கலாம், வேணாம் ஊற்றாம இறக்குனால் பாவக்காய் வறுவல் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.